உங்களோட நீக்கப்பட்ட Gayathriraguram வந்து VCK Thirumavalavan அவர்களும் சந்திச்சிருக்காங்க.
நடிகைனா அவுத்து போட்டு ஆடுறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுன்னாரு. நாங்கள் பிராமினுங்கிறதுனால பிராமினிசத்தை உடைக்கிறதுக்கு இப்படி பண்ணுறாருன்னாங்க. இப்போ நான் பிராமின்னா அவர் உங்களை அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எங்கே போய் நிற்கிறீங்க?
அவங்க கடுமையான Annamalai எதிர்ப்பை வெளிப்படுத்துறாங்க.
இந்த அம்மா ஏதோ அவர் ஏதோ இவர் யாரு கூடயோ கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்திருக்க வீடியோவை வந்து இவர் ஏதோ வச்சிருக்கிறான்னு இந்த அம்மாட்ட சொ கட்சிக்காரவங்களை வச்சுட்டு சொன்ன மாதிரி இது வெளியில் போய் என்னமோ பெரிய டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீ குடிச்சுவிட்டு போய் வண்டி ஓட்டும், அதுக்கு ஒரு மாநில தலைவர் நாளைக்கு வந்து உன்னை டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? கட்சியை வளர்க்குறதுக்காக கட்சி வேலைக்காக கட்சிக்காரன் செலவு பண்ணி ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு போகிற நீனு அங்கே கட்சிக்காரனெல்லாம் விட்டு விட்டு எதிர்கட்சியில் இருக்கவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பூரா பள்ளியை நீ நாளைக்கு கூப்பிட்டு சந்திக்கிறது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்படும்? அவங்க பெரிய தியாகச்சம்மல், அவங்க என்னமோ வந்துக்கிட்டு அலிகேஷன் பண்ணாங்கங்கிறீங்க.
பெண் புகார் சொல்றாங்க, அதை நீங்க எப்படி சார் ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போறீங்க?
உண்மை இருக்குன்னா சொல்லலாம். பொம்பளைன்னா நாளைக்கு அவங்க சொல்கிறா புகார் ஆயிருமா? நாளைக்கு இப்போ நாளைக்கு ஒரு லேடி போயிட்டு ஒரு ஸ்டேஷனில் உங்களை பற்றி புகார் கொடுத்தா அப்போ நீங்கள் உண்மைன்னு ஏற்றுக்கிறீங்களா? நானே செட்டிங் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் நாளைக்கு. அப்போ நாளைக்கு தவறு உங்கள் மேலே இருக்குன்னு இல்லை, அப்போ நீங்கள் ஏற்றுக்க இல்லை, நீங்களும் இல்லை, நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க விட்றேன்.
இதுல என்னங்க என்ன உண்மை இருக்கு? எனக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
இப்போ நாளைக்கு உங்கள் பேர் வெளில வரும், நீங்கள் ஆனால் ஒத்துக்கிறீங்களா?
ஸோ அப்ப இது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு இதுதானா?
செட்டிங் தான். இந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுது, நான் யாரோ ஒரு இப்போ உங்களுக்கு ஒரு பொண்ணை செட்டப் பண்ணி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் நெருக்கமாக்கிவிட்டு நீங்கள் ஒன்றா இருக்கிறத வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ வச்சு மிரட்டி நான் சொல்கிறதெல்லாம் செய்யுங்கிறத அனி ட்ராப்புங்கிறாங்க.
அதான்
ஒன்றே ஒன்று, நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, யார் வேணாலும் சரி, சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க கிட்ட நாளைக்கு உங்கள் பேரை சொல்லி பாருங்க, இவங்களை என்ன மாதிரி விமர்சனங்கள் பண்ணுறாங்கன்னு தெரியும். அந்த அம்மா கிடக்குது சார், அது எவனா என்ன ஏதுன்னு அர்த்தம் தெரியாமல் நாலு பேர் சொல்கிறான்னு சொல்லிட்டு திமுக பத்திரிகையாளர் சொல்கிறான்ட்டு அதை பிடிச்சிக்கிச்சு. ஹனி ட்ராப்புங்கிறதே வேற.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு TrichySuriya அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்.
சோஷியல் மீடியா கண்ணிலலாம் படாம, கான்ட்ரவர்சிலாம் எதுவும் இல்லாம நிம்மதியா இருக்கீங்களா?
அப்படியே அப்படியா? இல்லை, நிம்மதியாக இருக்கணும்னு தான் நினச்சேன், விட மாட்டேங்கிறாங்க. அங்கங்கே அப்பப்போ ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வருது. பட் இருந்தாலும் நம்ம ஒதுங்கி இருக்கிறோங்கிறத நிறையா பேர் ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பதில் கொடுக்காம இருக்கோம்னா தவறு அவங்க மேலேங்கிற மாதிரி ஆயிருங்கிறதுனால ஒரு சில இடங்களில் கொடுக்க வேண்டிய கட்டாயங்கள் ஆயிடுது.
ம்
பட் ஒதுங்கி இருக்கணும்னு தான் நினைக்கிறோம்.
உங்களோட நீக்கப்பட்ட Gayathriraguram வந்து VCK Thirumavalavan அவர்களும் சந்திச்சிருக்காங்க.
இல்லை,
அவங்க கடுமையான Annamalai எதிர்ப்பை வெளிப்படுத்துறாங்க.
அவங்க போட்டு அவங்க சார் அவங்க ரெசிக்னேஷன் அக்செப்டடு ஓகே ஒன்று.
அவங்க டிஎம்கே போகிறது
இல்ல, அவங்க அவ்வளோ அலிகேஷன் வச்சாங்கல்ல Annamalai மேலே.
என்ன அலிகேஷன் ஆயிரம் வைக்கலாம் சார், உண்மை என்ன சார் இருக்குது? அவங்கள நாளைக்கு என்னமோ உள்ளே இருந்துட்டு அவங்க பெரிய தியாகச்சம்மல், அவங்க என்னமோ வந்துக்கிட்டு அலிகேஷன் பண்ணாங்கங்கிறீங்க. அவங்க வெளியில் அமுச்சிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு
கட்சின்னு சார், அவங்க அதுக்குன்னு ஒரு புகார், அவங்க ஒரு பெண் புகார் சொல்றாங்க, அதை நீங்க எப்படி சார் ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போறீங்க?
உண்மை இருக்குன்னா சொல்லலாம். பொம்பளைன்னா நாளைக்கு அவங்க சொல்கிறா புகார் ஆயிருமா? நாளைக்கு இப்போ நாளைக்கு ஒரு லேடி போயிட்டு ஒரு ஸ்டேஷனில் உங்களை பற்றி புகார் கொடுத்தா அப்போ நீங்கள் உண்மைன்னு ஏற்றுக்கிறீங்களா? நானே செட்டிங் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் நாளைக்கு. அப்போ நாளைக்கு தவறு உங்கள் மேலே இருக்குன்னு இல்லை, அப்போ நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லை?
ஏங்க இதுல என்னங்க என்ன உண்மை எழுது? எனக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க போல இருக்கே.
நீங்களும் இல்லை, நாங்கள் பண்ணுறேன், நான் செட்டிங் பண்ணி, நான் அரசியல்வாதியாக சொல்கிறேன், ஒரு வக்கீலாக சொல்கிறேன், நான் செட்டிங் பண்ணி நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க விட்றேன்.
ம் ம் ம்
இப்போ நாளைக்கு உங்கள் பேர் வெளில வரும், நீங்கள் ஆனால் ஒத்துக்கிறீங்களா?
ஸோ அப்போ இது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு இதுதானா, செட்டிங் தானா?
செட்டிங் தான் அது. ஆமாம், அது அந்த அம்மா பண்ணுறதெல்லாம் பிரச்சனை தான்.
இப்போ இவரு
வந்து பிளா அவங்களா ஒரு கிரியேட்
இல்லை சார், அவங்க தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காங்களே சார். நான் சொல்றேன், அவர் என்னை சந்திக்கவே மறுக்கிறாரு, என்கிட்ட என் தரப்பு நியாயத்தையே கேட்க மறுக்கிறாருன்னு அவங்க கேட்குறாங்களே சார்.
இவங்களை ஏன் சதிங்க? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், evidently you you have been proved, ஒரு மெட்டீரியல் மாட்டிக்கிச்சு, அதில் நீங்கள் பண்ண தெளிவு, நீங்கள் பண்ண தவறு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்கிறப்ப இதுக்கு மேலே நான் கூப்பிட்டு உங்கள் தரப்பு கேட்குறதுக்கும் உங்களை என்கொயரி பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது
ம் சார், ஒரு மாநில தலைவராக எல்லாரும் இன்க்ளூசிவாக தானே சார் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு தப்பு பண்ணனா கூட என்ன தப்பு பண்ண, உன் சைடு நியாயம் இருக்கான்னு ஏதாவது கேட்கணும்ல சார்.
சார்? நீங்கள் எப்படி தெரியுமா சொல்கிறீங்க? ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன்.
ம்
இப்போ திமுகவில் ஒரு பையனை ஜாதியை சொல்லி இல்லை வெளியில் என்ன தப்பு வந்துச்சோ அதை தானேங்க சொல்ல முடியும்.
எல்லாத்துக்கும் திமுக உதாரணத்துக்கு எடுத்துறீங்களே.
இல்லை, திமுகவில் இப்போ ஒருத்தர் ஒரு பையனை ஜாதியை சொல்லி திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம்
இப்போ இராணுவ வீரரை ஒரு திமுக கவுன்சிலர் கொண்டுட்டாருன்னு போலீஸு கைது பண்ணிடுது.
ஓகே.
இப்போ அதே மாதிரி சீருடையில் இருந்த காவல்துறை மேலே இப்போ திமுகவினர் கை வச்சாங்கன்னு சொல்லிட்டு உடனே திமுக சஸ்பெண்ட் பண்ணிடுது. சைதை சாதிக்கு நடிகைகளை பற்றி தவறாக பேசுனாங்கன்னு சஸ்பெண்ட் பண்ணிடுது. ஓகே, இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனை.
ம் ம் நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் இதை எப்படி தெரியுமா சொல்கிறீங்க? ஆயிரம் தான் அவங்க பேசிட்டு போனதாக ஒரு வீடியோ வந்துட்டு போட்டோம், என்ன கூப்பிட்டு அவங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்கணும்ல. அப்படின்னா ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்க பேசுனது எல்லாம் வெளியில் பொதுத்தளத்துக்கு வந்துருச்சு, அதில் அவங்க பேசுனது உண்மைன்னு இருக்குது.
இது இங்கே தான் முதல் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே பிரியாணி கடையில் ஒரு வீடியோ வந்தப்போ அந்த கடைக்கு போய் ஸ்டாலின் என்ன நடந்தது எது நடந்ததுன்னு கேட்டு அங்கே மன்னிப்பு கேட்டு வந்தார்.
அதனால
அதுவும் நடந்தது இல்லை, அந்த கடைக்கு போனார் இல்லை, அவ்வளோ அவ்வளோ பெருந்தன்மையாக அவர் போனார் இல்லை.
என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னெலாம் அவர் கேட்கல. ஒரே நிமிஷம் அவர் சொல்கிற சார் சொல்கிறேன் சார், அதில் அவங்க யாரும் சொல்லக்கூடிய லெவலில் ப அவங்களையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போனார். போனப்போ அந்த கும்பலை இவங்க போய் அடித்தால திமுககாரங்க திமுககாரங்கன்னு சொல்லி எல்லா நியூஸ்லேயும் வந்தோன்னே அந்த சமயத்தில் இவர் அப்போ தான் தேர்தல் சமயங்கள், இவர் கொஞ்சம் தலைவராக செயல் தலைவராக வந்து இவர் கொஞ்சம் ஆக்டிவாக அப்போ தான் கொஞ்சம் மேலே Politics இல் வந்துருக்கப்போ இதனால பெரும் பெருசாக பேசும் பொருளாச்சேன்னு சொல்லிட்டு இவர் போய் என்ன நடந்துச்சுன்னா கேட்க போகல. இவர் போய் அவங்ககிட்ட நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க, எதனாலனா கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் ஆகி அது வேறு மாதிரி போகுங்கிறதுனால
அவர் ஒரு பெ அந்த இடத்துக்கே போய் பெருந்தன்மையை பார்த்துட்டு வந்தார். நீங்க ஒரு ஒரு கட்சி நிர்வாகி புகார் என்ன இப்படி அவ்வளோ அலிகேஷன் சொல்றாங்க, கூப்பிட்டு என்னன்னு கூட கேட்காம ஒரு மாநில தலைவர் இருக்காருங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை இல்லை நீ நீங்கள் நான் நீங்கள் நீங்கள் ஒரு தவறான சார் ஒரே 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 ஒரு ஒரே விஷயம், நீங்கள் தவறான பார்வைக்கு போகிறீங்க. நாங்கள் சொல்கிறது இப்போ நீங்கள் சொல்கிறது பிரியாணி கடைக்காரன்ட்ட நாங்கள் போய் பேசுகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம்.
ம்
நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க, அந்த குத்து நாளில் பிரியாணிக்காக ஒருத்தன் அவனை கூப்பிட்டு கேட்டிருக்கணும் இல்லைங்கிறாங்க அவங்க. நான் சொல்கிற லாஜிக் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரில.
அடித்தான் பார்த்தீங்களா கட்சிக்காரன், அது எப்படி போய் ஒரு பிரியாணி கடையில் போய் மன்னிப்பு கேட்கலாம்? இல்லை இது இது எப்படி என்னை கட்சியை விட்டு நிற்கலாம்? என்னைய கூப்பிட்டாங்க பிரியாணி கடையில்.
இல்ல கூப்பிட்டு பேச முடியாத அளவுக்கு அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அவங்க காயத்ரி?
இல்லை இல்லை என்னைய கூ இல்லை என்னைய கூப்பிட்டு பிரியாணி கடையில் என்ன நடந்துச்சு சார்?
இல்ல சார், அவங்க உங்க கட்சியில இருந்திருக்காங்க இல்ல சார், அவங்க உங்க கட்சியில இருந்திருக்காங்கல்ல.
எல்லா நான் ஒன்றே ஒன்று நீங்கள் இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ம்
பிரியாணி கடையில் என்ன நடந்துச்சுன்னு என்னையெல்லாம் ஒரு கூப்பிட்டு கேட்டிருக்கணும் அப்படின்னு அந்த அடித்தவன் கேட்குறாங்கிறதுக்காக ஸ்டாலின் நாளைக்கு பதில் சொல்லுவாரா?
ம் இல்ல, நான் என்ன சொல்றேன், அப்படி அவர் தரப்பை கூப்பிட்டு கேட்டிருக்கலாங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் அவங்க உங்க கட்சியில இருந்தாங்கல்ல, கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே சார்.
அதில் ஏதாவது நான் நான் உங்கள்கிட்ட கேட்குறத அதில் ஏதாவது ஒரு கிரவுண்ட்ஸ் இருக்கா? அதில் நியாயம் இருக்கா? இல்லை எவிடென்ட்டெல்லாம் நீங்கள் ஒரு மெட்டீரியலில் மாட்டி இதுதான் நடந்தப்போ நடவடிக்கைக்கு உட்ப
இன்னைக்கு அவங்க தொடர்ச்சியா பேசிட்டு அவ்வளவு விமர்சனங்களை வைக்கிறாங்களே சார் அவர் மேல, Annamalai மேல, காயத்ரி.
யார்? ஆமாம் சார், வெளியில் போன்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் நாளைக்கு அவங்க நாளைக்கு பேச தான் செய்வாங்க. ஒரு இடத்துல வேலை செஞ்சுருக்கணும், பிடிச்சி கழுத்தச்சான்னு தள்ளி விட்டுனா அவன் போயிட்டு நீ நல்லா இருப்பேன்னு மண்ணை தூவிக்கிட்டு தான் இருப்பான்.
அது அவங்களுடைய வெளியேற்றத்துக்கு பின்னாடி எல்லாம் பல கைகள் இருக்குன்னுலாம் அவங்க சொல்றாங்க.
இல்லை இல்லை அவன் ம அவன் வெளியில் போயிட்டு நாசமாக போன்னு மண்ணை தூவிக்கிட்டு தான் இருப்பான்.
அந்த வெளியில தள்ளி விட்டதுக்கு பின்னாடி பல கைகள் இருக்குன்னு தான் அவங்க இதுவே
இல்லை இல்லை அவங்க கைகள் தான் வேணான்னு எழுதி கொடுத்தது, தன்னுடைய கைகள் தான். அவங்க வேறு எந்த கையும் கிடையாதே தவிர அவங்களா தான் இது பண்ணிக்கிட்டாங்க சார். வெளிப்படையாக ஒரு ஒரு இடத்துல நாளைக்கு இவங்க சர்ச்சையில் சிக்கிறாங்க, இவங்க சொல்கிற மாதிரி இவங்க அதை வேறு வகையில் பத்திரிகையாளர்கள்ட்ட கொண்டுட்டு போய் சேர்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து துபாய்க்கு போனேன், என்னை பற்றி வீடியோ இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க அதை நெகட்டிவாக தப்பு.
ஹனி ட்ராப்.
அதை தான் சார் அனி ட்ராப்புங்கிறதே வேறு சார். முதல்ல அனி ட்ராப்புக்கு அர்த்தம் என்னன்னு புரியும்.
இல்ல அவங்க சொல்றாங்க சார் அத.
அந்த அம்மா கிடக்குது சார், அது எவனா என்ன ஏதுன்னு அர்த்தம் தெரியாமல் நாலு பேர் சொல்கிறான்னு சொல்லிட்டு திமுக பத்திரிகையாளர் சொல்கிறான்ட்டு அதை பிடிச்சிக்கிச்சு. ஹனி ட்ராப்புங்கிறதே வேறு. It's like point of spy. நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்மி படையில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கப்ப நான் ஒரு பெண்ணை செட்டப் பண்ணி உங்களை க்ளோஸ் ஆக்கி உங்களுக்கு நகமும் சதையும் ஆக்கி விட்டு உங்களோட அந்த மற்ற எல்லா ரகசியங்களையும் என்னென்ன செய்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ளே வைக்கிற ஒரு ஸ்பை. ஸ்பையு வேற சார்.
இது அவங்களுக்கு தெரியாதா இந்த விஷயம்? இதுதான் ஹனி ட்ராப்னு அவங்களுக்கு தெரியாதா?
அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுது, நான் யாரோ ஒரு இப்போ உங்களுக்கு ஒரு பொண்ணை செட்டப் பண்ணி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் நெருக்கமாக்கி விட்டு நீங்கள் ஒன்றா இருக்கிறத வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ வச்சு மிரட்டி நான் சொல்கிறதெல்லாம் செய்யுங்கிறது அனி ட்ராப்புங்கிறாங்க. டோட்டலாக அனி ட்ராப்போட லாஜிக்கே மாற்றிட்டாங்க. ஹிட்லர் இருந்தால் துப்பாக்கி எடுத்து இவங்களை சுட்டிருப்பாங்க, ஏட்டா இதெல்லாம் அனி ட்ராப்பாடான்னு நாலேஜே இல்லாமல் பேசுறது சார். துபாயில் இவங்க போனது ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு. அங்கே இவங்க நாங்கள் அதான் கட்சி சார்பாக போட்ட ஹோட்டலில் தங்காமல் இவங்க வேற ஒரு இடத்துல போய் தங்குறாங்க. அங்கே திமுகவை சார்ந்த பல பிரமுகர்களை சந்திக்கிறாங்க, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களை நிறைய பேர் பார்க்குறாங்கங்கிறத அங்கே அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தவர் இவங்க வேறு இடத்துல போய் தங்குறாங்க, ஆனால் இந்த மாதிரி ஆட்களை சந்திக்கிறாங்கன்னு சொல்லி இவங்களை சந்திக்க வந்தவங்களோட ஃபுட்டேஜஸ்ஸு ஹோட்டல்லேருந்து வாங்கி ஒரு பொறுப்பாளராக மாநில தலைவருக்கு புகார் கொடுக்குறாரு. இவங்க இங்கே வந்தது கட்சி வேலைக்கு, ஆனால் இவங்க இந்த மாதிரி ஆட்களை சந்திக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மெட்டீரியல் கொடுக்குறாரு. இதை வந்து அவர் சொல்கிறாரு, இவங்களுக்கு தெரியாத அவங்க துபாயில் போய் என்ன பண்ணாங்கன்னு, அதெல்லாம் வந்து வெளியில் சொன்னால் நல்லா இருக்காது, நான் அதை வந்து இந்த வீடியோவை பார்த்தேன், யார் யார் வந்து சந்திச்சாங்கங்கிறத பார்த்தேன். நான் இந்த அம்மா ஏதோ அவர் ஏதோ இவர் யாரு கூடயோ கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்திருக்க வீடியோவை வந்து இவர் ஏதோ வச்சிருக்கிறேன்னு இந்த அம்மாட்ட சொ கட்சிக்காரவங்களை வச்சுட்டு சொன்ன மாதிரி இது வெளியில் போய் என்னமோ பெரிய டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு புரியுதா என்ன பிரச்சனை? என்ன மாதிரி இவரை வேற மாதிரி சித்தரிக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். இந்த அம்மா செஞ்சது இதுதான், அவர் சொன்னதும் இதுதான். ஆனால் இவங்க வெளியில் ஏதோ ஹனி ட்ராப், இவங்களோட இவங்களோட பெட்ரூமில் ஏதோ கேமரா வச்சுட்டு.
ஆனா இவங்க சைடுல சரி, இது இவங்க சைடோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இவங்களை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். இது இவங்க சைடோட பாயிண்ட் ஆஃப் வியூ, புகார் கொடுத்துருக்காங்க. ஏமா உங்க மேல இப்படி புகார் வந்திருக்கேமா என்னமா நான் அவங்கள கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்ல
ஒரே ஒரு விஷயம், நீங்கள் போனது கட்சி வேலைக்கு. இவங்கள இவங்க நடிகை அப்படின்னு இவங்க மாறு தட்டிக்கிறவங்க ஒரு பட ஷூட்டிங்க்காக இவங்க வெளியூர் வெளிநாடுகள்லாம் ஷூட்டிங் போவாங்க.
சார். அவங்க சைடு கருத்தே கேட்கலங்கிறதான் சார் அவங்க பிரச்சனையே.
சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், முதல்ல நீங்கள் ரியாலிட்டியை பேசுங்க சார். ஏதோ நீங்கள் டஃப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க பேசுகிறதெல்லாம் நாளைக்கு அவங்க ட்வீட்டெல்லாம் படிச்சுப்புட்டு நீங்கள் என்கிட்ட ஒப்பிக்காதீங்க. நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு சினிமா ஷூட்டிங்காக போகிறீங்க ஃபாரினுக்கு, அப்போ நீங்கள் போய் யார் கூட வேணாலும் சந்திங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், யாரும் கேட்க போகிறதில்ல.
ஓகே.
BJP யுடைய கட்சி நிகழ்ச்சிக்காக BJP யுடைய நிர்வாகிகள் பணம் கொடுத்து உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அக்காமடேஷன் ரெடி பண்ணி அவங்க செலவு பண்ணி கட்சி வேலை பார்க்கறதுக்காக இங்கேருந்து போகிறீங்க, புரியுதா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்கணும்? அஃபிஷியல் வேறு, அன்அஃபிஷியல் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா அமைச்சர்களோட வண்டியிலையுமே நீங்கள் அஃபிஷியலாக போகிறாங்கன்னா தேசிய கொடி இருக்கும், அன்அஃபிஷியலாக போகிறாங்கன்னா கட்சி கொடி போட்டுக்குவாங்கங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு நீ இப்படி தான் போகணும், இந்த இடத்துக்கு நீ இப்படி போகக்கூடாதுங்கிறது இருக்குது.
கட்சி கொடி வச்சுப்பாங்க.
சில அமைச்சர்கள் கோயிலுக்கு போகிறப்ப கூட தேசிய கொடி போட்டு போக மாட்டாங்க, தனிப்பட்ட முறையில் நான் வழிபட போகிறேங்கிற மாதிரியான சில மாண்புகளுங்கிறது இருக்குது.
ம். கட்சி கொடி போட்டு போவாங்க.
அதெல்லாம் ஒரு எத்திக்ஸு புரிஞ்சுக்கணும். கட்சியை வளர்க்குறதுக்காக, கட்சி வேலைக்காக கட்சிக்காரன் செலவு பண்ணி ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு போகிற நீனு அங்கே கட்சிக்காரனெல்லாம் விட்டு விட்டு எதிர்கட்சியில் இருக்கவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பூரா பேலையும் நீ நாளைக்கு கூப்பிட்டு சந்திக்கிறது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்படும்?
இந்த புகார் Annamalai கிட்ட வந்து கொடுத்தாங்களா? எவிடன்ஸோடய கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இவங்கெல்லாம் சந்திச்சாங்க, இதெல்லாம் தான் பிரச்சனைன்னு அந்த ஹோட்டல்காரர் எல்லாமே கொடுத்தது ஓகே. அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க மேல இப்படி எவிடன்ஸ் இருக்கு, இது உங்க உங்க தரப்பு பதில் என்ன அப்படின்னு சொல்லணும்ல.
ஒரு தடவைனா பேசலாம், ஒரு தடவைலாம் ஒரு தடவை ஒரு தடவைலாம் பேசலாம்.
நீங்க கூப்பிட்டு கேட்டீங்களா?
ஒன்று, இதையே வேலையாக தான் தெரியுறாங்க
அவங்க பிரச்சனை என்ன, ஒன் சைடடா எல்லா முடிவையும் எடுக்கிற ஒரு மாநில தலைவரான்னு கேக்குறாங்க.
சார். ஒரே நிமிஷம், ஒரே வேலையாக தான் பா அவங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லவா, அவங்க என்ன மாதிரி ஒரு இது நீங்கள் இதை சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன், உங்களுக்கு அதில் புரியும்.
ம்.
இது மாதிரி தான் தொடர்ச்சியாக வேலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்க இதே மாதிரி தான் பண்ணுறாங்கங்கிறது ஒன்று. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் உங்களை கூப்பிட்டு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு நிமிஷம், ஒருத்தர் வந்தார் எதேர்ச்சியாக சந்திச்சாருன்னா வேறு.
ஏன்?
பதினைந்து இருபது நபர்களுக்கு மேலே சந்திக்கிறீங்க. டிஎம்கே பிராண்டடில் துபாயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள இது என்ன சம் சந்திக்கிறீங்க. உங்கள் கூடயே ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பிராண்டட் டிஎம்கே பர்சன், அவர் கட்சியில் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கவர், இவர் கூடயே அங்கேயே இருக்கிறாங்கங்கிறப்ப இதில் கூப்பிட்டு கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலையே அமையலை. ஏன்னா தேவையில்லை, நீங்கள் அங்கே போய் அவங்கள சந்திக்க வேண்டிய அவசியம் போல என்ன வந்துச்சு? நீங்கள் போன வேலை என்ன? ஒருத்தர்னா சரி, இவ்வளோ பேர் எதுக்கு சந்திக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு ஃபேக்டரில் முடிஞ்சது. இவங்க எப்படி நான் சொல்கிறேன், தமிழிசை அவர்கள் மாநில தலைவராக இருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து பிக் பாஸில் வந்து நான் கட்சி நிகழ்ச்சியில் இருந்தேன்னா கட்சியில் இருந்தேன்னா என்னை பிக் பாஸில் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு கட்சியை விட்டு விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களா விலகிக்கிறாங்க. இவங்க போய் அப்போ அடையாறில் ட்ரங்க் அண்ட் டிரைவு மாட்டிக்கிறாங்க. அடுத்த நாள் பத்திரிகையில் இந்த மாதிரி ரேஷ் டிரைவிங் அப்படின்னு சொல்லி வந்துடுது. மாநில தலைவர் தமிழிசை அவர்கள்ட்ட போய் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் கட்சியில் இருந்த Gayathriraguram அவர்கள் இந்த மாதிரி குடிபோதையில் வாகனம் ஓட்டி வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு இதுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படின்னப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அவங்க என் கட்சியில் கிடையாது, அதனால் நான் அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பலன்னாங்க. அவ்வளோதாங்க சொன்னாங்க. வேறு என்ன அதில் தப்புன்னு நீங்கள் சொல்லுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? நீங்கள் தான் இவ்வளோ தூரம் டப்பு எதாக இருந்தாலும் டப்பு கொடுக்குறீங்கல்ல, இதுக்கு சொல்லுங்கள். அந்த மாதிரி எதுவுமே அவ்வளோதான் சொன்னாங்க. நீ என்னை அப்படி எப்படி அப்படி சொல்லுவ? நான் வந்து நீ அந்த சீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த க கட்சி உருப்படாது, நீ எப்போ மாநில தலைவராக வந்து வெளில போறியோ அப்போ தான் BJP வளரும், நீ இருக்கிற வரைக்கும் ஆவா அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க.
ஸோ அவங்க தொடர்ச்சியாக இதே மாதிரி மாநில தலைவர் மேலே அலிகேஷன் வைக்கிறது தான் அவங்க ஒர்க்குன்னு சொல்றீங்களா
இல்லை, உங்கள் மேலே ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண தப்பை ஒருத்தவங்க பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க, இல்லை அதை பற்றி ஏதோ நாளைக்கு உங்களை ஒரு டிஃபெண்ட் பண்ணலன்னா நீ குடிச்சுவிட்டு போய் வண்டி ஓட்டும், அதுக்கு ஒரு மாநில தலைவர் நாளைக்கு வந்து உன்னை டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? அதையும் சொல்கிறாங்க இவங்க உடனே. அப்புறம் நீங்கள் குடிச்சுவிட்டு ஓட்டினா தப்பு தானேன்னு கேட்டால் அவங்களுக்கு உடம்பு இல்லையா, காஃப் சிரப் குடிச்சாங்களாம், அதனால அது ஊதுனதில் சிவப்பு லைட் எரிஞ்சிருச்சான். நானே ஒரு போலீஸ்கார்ட்ட எனக்கே சந்தேகமாகி கூட கேட்டேன், ஏய் நீமாப்பா அவ ஆல்கஹால் கண்டென்ட் மிஷினில் ஆல்கஹால் இருந்தால் தான் மீட்ரு காட்டும், நாளைக்கு டீகோல்டில் ஆல்கஹால் இருக்கா அப்புறம் எப்படி காட்டுவாங்கிறப்ப தவறு அவங்க மேலே இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளைக்கு நீங்கள் எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க?
சார்? அவங்க இப்போ
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுமா, உனக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னா அவர் நல்ல மாநில தலைவர். மற்றவங்க நாளைக்கு நீங்கள் செஞ்ச தப்பை உங்களை கேள்வி கேட்டால் அவர் கெட்டவர்.
இப்போ இவங்க இந்த அலிகேஷன்லாம் வச்சுட்டு இப்போ VCK தலைவர் Thirumavalavan சந்திச்சு இது பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த நிறைய கஷ்டகாலமான காலங்களில் நீங்கள் கூட நின்றீங்க அண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லி ட்வீட் போட்டு வந்திருக்காங்க. அவங்க விசிகால சேர போறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஆமாம், உண்மையிலே அங்கே தான் போகிறாங்க. ஏன்னா அவங்கள வேறு யாரும் சேர்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்
அவர் ஒருத்தர் மட்டும்தான் அவங்களுக்கு விட்டா வேறு நாதியே கிடையாது. இதுக்கு மேலாம் சினிமா சார் ஒன்றே ஒன்று நான் விளையாட்டுக்கெலாம் சொல்ல, யார் வேணாலும் சரி சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க கிட்ட நாளைக்கு இவங்க பேரை சொல்லி பாருங்கள், இவங்களை என்ன மாதிரி விமர்சனங்கள் பண்ணுறாங்கன்னு தெரியும். நான் எதுவுமே நான் என் வாயால் சொல்ல விரும்பல. யார் யாருக்கு யாரை தெரியும்னு நினைக்கிறீங்களோ எல்லா தொடர்பில் இருக்கவங்ககிட்டையும் இவங்க பேரை சொல்லி பாருங்கள், இவங்க எப்படின்னு தெரியும். ஒன்று. இன்னொன்று, திமுகலாம் இவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க இங்கே வந்துட்டு எப்படி தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களை விமர்சனம் பண்ணுறாங்களோ, நாளைக்கு திமுகக்குள்ளாரையும் போயிட்டு ஒரு ஆறு எட்டு மாதத்தில் நாளைக்கு உதயநிதியை பற்றி பேசுது, ஸ்டாலினை பற்றி விமர்சனம் பண்ணுதுன்னா அந்த கட்சியிலலாம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க. அது தெரியும், இது வாய்க்கு இது இங்கே வந்தால் இதுதான் பண்ணுன்னு. எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல. இப்போ Annamalai அவர்கள் மேலே ஒரு ரெண்டு குற்றச்சாட்டு தான் வச்சாங்க. என்னன்னா, அவர் நான் பிராமின் நான் பிராமின், நாங்கள் பிராமினுங்கிறதுனால பிராமினிசத்தை உடைக்கிறதுக்கு இப்படி பண்ணுறாருன்னாங்க. இப்போ நான் பிராமின்னா அவர் உங்களை அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எங்கே போய் நிற்கிறீங்க? இப்போ அவங்க நாளைக்கு பிராமணிசத்தை ஏற்றுக்கிறவங்களா? எங்கே போனீங்க? அப்போ உங்கள் லாஜிக் இவர் மேலே சொன்ன குற்றச்சாட்டு என்ன ஆச்சு? பொய். ரெண்டாவது, இப்போ அவர் என்னை மாதிரி தவறாக சித்தரிச்சார், நான் துபாயில் யார் கூடயா இருந்தேன், வீடியோ இருக்குன்னு என்னை தப்பாக பேசுகிறாரு அப்படின்னாங்களே. இப்போ இதே Thirumavalavan காயத்ரி ரகுராமை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஒரு என்ன பேசினார்?
இல்லை, அவங்களும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மிஸ்டர் Thirumavalavan எல்லாம் பேசியிருக்காங்க.
பேசுனாங்கல்ல பேசுனாங்கல்ல இந்த அம்மா ஒரு தடவை அவர் பேசுனதுக்கு அப்புறம் தாங்க இது மைக் எடுத்துக்கிட்டு கால் புல்னு கத்திக்கிட்டு கிடந்துச்சு. ஃபஸ்ட்டு அவர் தான் இந்த அம்மாவை பற்றி பேசுனது. நடிகைனா அவுத்து போட்டு ஆடுறவளுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுன்னாரு. அப்போ அவர் என்ன சொல்ல வந்தார்? அப்போல்லாம் மரியாதை இருந்துச்சா? இல்லை அப்போ திரும்பி போய் சந்திக்கிற மட்டும் அவர் கஷ்ட காலத்துலலாம் நின்ட்டாரா?
ஒன்றே ஒன்று, அவங்களுக்கு அரசியல் சார் ரெண்டு விஷயம், அவங்களுக்கு BJP யை விமர்சனம் பண்ணணும்.
ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக போறாங்கன்னு எடுத்து
BJP யோடைய எதிர்ப்பாக மட்டுமே Thirumavalavan செயல்பட்டுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் Annamalai அவர்களை விமர்சனம் பண்ணணும், பா BJP யை பற்றி பேசணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அம்மாவை அந்த தரத்தில் வைக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கும் வேறு எங்கேயும் சேர்த்துக்க ஆள் இல்லைங்கிறதுனால அது ஒரே இடம் தான் இருக்குங்கிறதுக்காக போகிறாங்களே தவிர அவங்களுக்கு வேறு வழி கிடையாது.
ஓகே. ஸோ பல குற்றச்சாட்டுகளை வச்சு பாஜகலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்க. அந்த குற்றச்சாட்டெல்லாம் இப்போது பாஜக ரியலைஸ் பண்ணாங்களா? பாஜக தலைவர் Annamalai வந்து அதை ரியலைஸ் பண்ணாரா? நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது பா கொஞ்சம் மாறி இருக்குப்பா, கொஞ்சம் மாறி இருக்காங்க, நம்ம இவ்வளோ குற்றச்சாட்டை வச்சோம் கொஞ்சம் சேஞ்ச்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை சார், நான் வந்து குற்றச்சாட்டுங்கிறத நான் பெருசாக சொல்ல விரும்பல.
ம்.
அதை வந்து கட்சி சார்ந்தோ இல்லை தலைவரை சார்ந்தோ நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் பெரிய அவ்வளோ சீனியர் அரசியல், ஆமாம் உண்மையிலே நான் அவர் தான் எப்பயுமே தலைவர்.
இன்னமும் அவர் தான் தலைவர் உங்களுக்கு. ம்.
நம்ம அரசியல் ரீதியான பெரிய ஞானம் இருக்குது, நான் பெரிய சீனியரு, நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க, அந்த மாதிரியான ஒரு பார்வை கிடையாது.
ம். ம்.
நான் வந்து அவர் கூட பயணிக்கிறேன், அவருடைய உழைப்பை பார்க்குறோம், அவருடைய நாலேஜை பார்க்குறோம், அவர் ஸ்டஃப்பை பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பேசும் பொருள் ஆக்கியிருக்கிறாரு. அவருடைய ஒரு பிளான்ஸ்லாம் பெரிய பிளானுங்கிறப்ப அவரை கொஞ்சம் ஃப்ரீ ஹேண்டடாக விட்டால் அவரால் ஈஸியாக சக்சீட் பண்ண முடியும். பட் ஒரு சில விஷயங்கள் அங்கங்கே சில பேர் சங்கடங்கள் கொடுக்கறதுனால அந்த வளர்ச்சி தடைப்படுது.
ம்.
அதனால் அவர்கள் மாறணுங்கிறது நான் இது வந்து தலைவருக்கு கொடுக்குற விஷயம் கிடையாது. இது நான் உண்மையிலே சொன்னதுங்கிறது டெல்லியோடைய பார்வைக்கு மட்டுமே.
ஓகே.
அது அங்கே போய் சேர்ந்துருச்சு. அதை அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கங்கிறது டெல்லியை பொறுத்ததே தவிர இது அவருடைய கருத்துன்னு சொல்லலை, அதை அவர் ஃபீல் பண்ணுறான்னு சொல்லலை, அவர் என்கிட்ட சொல்லி போய் சொல்லுங்கன்னு சொல்லலை.
ம்.
இது எனக்காக தோணுனது. ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளாரே இருந்து பார்க்குறப்ப நமக்கு தெரியும் இவர் நல்லா வேலை பார்க்குறாரு, இவர் இப்போ நாளைக்கு என்ன தான் நம்ம நல்லா பேட்டி கொடுத்தாலும் கேமராமேன் வேணும்னே கொஞ்சம் ஆடியோ வைக்கல இல்லை குவாலிட்டி வைக்கலைன்னா நாளைக்கு அது வெளியில் வராது. அப்போ யாரை தப்பு சொல்ல முடியும்? நம்ம சொல்கிறப்ப நம்ம செஞ்ச வேலையே வெளியே தெரியாதுங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அது மாதிரியான ஒரு சில சிக்கல்கள் இருக்குங்கிறப்ப அதை கேமராமேன் கொஞ்சம் திருத்திக்கிட்டால் நம்ம பேசுகிறது நல்லா வெளியில் போகுமே.
இல்லை, இப்போ அந்த கேமராமேன் திருத்திக்கிட்டாங்களான்னு நான் கேட்குறேன்.
இல்லை அதை திருத்திக்கிறாங்கங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ம்.
அது அவங்களோட பார்வை. கேமராமேனை சொல்ல வேண்டியது இப்போ உங்கள் பாஸ், அவர் தான் கூப்பிட்டு பொண்ணு அவரை சரியாக செய்ய சொல்லணும், இல்லை சரியாக அவர் செய்யலைன்னா கேமராமேனை மாற்றணும் அப்படிங்கிறது அது டெல்லி முடிவு பண்ண வேண்டியது.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்குங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம், அவ்வளோதான். வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறோம்.
இப்போது ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டியில் ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குங்கிறத வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணது Annamalai க்கு ஒரு விதமான சங்கடத்தை உருவாக்குச்சுன்னு நீங்கள் உணரவே இல்லையா?
இல்லை இருந்துச்சு தான், அது அவருக்குமே இருந்துச்சு.
ம்.
பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொன்ன மாதிரி அவர் அந்த கருத்தை ஒத்துக்கலை.
ஓகே.
அவர் சொல்கிற விஷயங்கள் இந்த கண்ணை கட்டி யானையை தொடுறப்போ ஒரு ஒரு ப பகுதியை தொடுறப்போ ஒன்று ஒன்று ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் முழுசாக அவர் யானையை பார்க்கலங்கிற பார்வை அவர் தலைவருடைய கருத்து.
ஃபீல் ஆகும்.
என்னுடைய விஷயங்கிற
இல்லை, நீங்கள் வெளிப்படையாகவே எல்லாம் சொன்னீங்க, ஆடியோ ஆதாரத்தோடயே வெளியிட்டீங்க. அவ்வளோ காங்கிரீட்டாக ஆதாரம் இருக்கும்போது அவர் வந்து இன்னமும் நான் கண்ணை கட்டிட்டு தான் யானை தொடுவேங்கும் போது அப்போ உங்கள் சைடு ஒரு பா ஒரு பாரபட்சம் காட்டின மாதிரில இருந்தது.
சார் எனக்கு பாரபட்சம் காட்டணும் இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை.
ம். ஓகே.
அவர் வந்து ஒரு தலைமை பண்போடு நடந்துக்கக்கூடிய இடத்துல ஆமாம்பா அவர் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ ஸ்டாலின் இருக்கிறாரு, பழனிவேல் தியாகராஜனும் ஐ பெரியசாமியும் சண்டை போட்டுக்கிறாங்க, அவர் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருப்பார். அதுக்குன்னு நாளைக்கு இவர் தான் ரைட்டாக அவர் தப்புன்னு சொல்ல முடியாது, இல்லை இவருக்காக அவரை மந்திரியை விட்டு எடுக்க முடியாது.
ம்
சார், அரசியல் கட்சிகளில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இரண்டாம் கட்ட தலைவர்களோட அரசியல் புரசலாக நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். எல்லாரும் சொல்வது போல் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் BJP யில் ரொம்ப தூரம் பயணித்தவங்கெல்லாம் கூட ஒரு அறியாத முகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்தில் பேசும் பொருள் ஐட்டம் எல்லாத்துக்கும் தெரியுதுங்கிறப்ப அதனால அரசியல் பிரச்சனைகளும் இருக்கும், ஒரு சில சிக்கல்களும் இருக்கும்.
ம்
அதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி அது கொஞ்சம் ச சண்டை சச்சரவுன்னு இருக்க தான் செய்யும். குடும்பத்துக்குள்ளார இல்லாமல் இருக்குதா, அது மாதிரி கட்சிக்குள்ளார எப்படி இவ்வளோ பேர் இருக்கிறப்ப இல்லாமல்
இல்ல ரொம்ப அவசரப்பட்டு கட்சியிலேருந்து வெளில வந்துட்டீங்களோ நான் கேட்கறேன். பிரச்சனை உள்ள இருந்தே சால்வ் பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கலாம்.
இல்லை.
அவசரப்பட்டு வெளியே வந்துட்டீங்களோ?
இல்லை சார், நான் ஆக்சுவலாக நான் உண்மையிலே மற்றவங்க நினைக்கிறேன் இல்லை இல்லை நானாக தான் வந்தேன்.
இல்ல வெளியே ஏத்திட்டாங்களா? ம்
நான் வந்ததில் யாருக்குமே விருப்பம் இல்லை.
ம்
அதனால தான் இப்போ வரைக்கும் வந்து நிறையா பேர் எனக்கு பர்சனலாக கூட பேசினாங்க. மூத்த தலைவர்கள்லாம் கூட தனிப்பட்ட முறையில் பேசுகிறப்பையும் சரி, எல்லாரும் பேசுகிறப்பையும் யாருமே நான் வெளியில் போவேன்னு எதிர்பார்க்கல. எங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்துச்சுங்கிறாங்க.
ம்
அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டீங்கன்னு சொன்னாங்க. பொறுமையாக இருங்கங்கிறதையும் இப்போ எல்லா வார்த்தையிலையும் சொல்கிறது நம்மளுடைய ரெசிக்னேஷனும் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அவங்க கொஞ்சம் இப்போ இப்போ நீங்களும் இருக்கிறீங்க உங்கள் ஆஃபீஸில், நீங்கள் வேணாம் எனக்கு வேலை வேணான்னு நிறுத்துவீங்க. அவங்க நாளைக்கு இல்லை நீ பொறுமையாக இரு, ரெண்டு மாதம் போய் வீட்டில் ஃப்ரீயாக இருந்துட்டு வா அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் இல்லை.
பட் ஆனா நான் முடிவு எடுத்துட்டா வெளில போறது தானே.
அது நீங்கள் முடிவு எடுத்துட்டா வெளில போகிறது தான். அது எப்போ நீங்கள் முடிவு எடுத்து வெளில போனால் உங்கள் ஓனரோ கம்பெனியோ பிடிக்கலன்னா நீங்கள் அந்த முடிவு வேறு.
ம்
நான் என்னோட தலைவரையோ கட்சியோ குறை சொல்லிட்டு நான் வெளில போகல.
ம் ம்
நான் போனது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எனக்கு செஞ்ச ஒரு சில விஷயத்தினால நான் கட்சியோடைய பிரச்சனைக்கு என் வளர்ச்சிக்காக நான் கஷ்டப்படுறேன், என் மேலே இவ்வளோ வழக்குகள் வாங்குறேன், நான் வேறு இடத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே.
அதாவது சார், நீங்கள் நல்லா இருந்த இடத்துலேருந்து இனிமேட்டு இங்கே நீ வந்து கஷ்டப்பட்டு கட்சி வளர்றப்ப தான் நீ வளர முடியும், அப்போ தான் கட்சி அதிகாரத்துக்கு வரப்போ தான் நீ அங்கீகரிக்கப்பட முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நானாக வந்து நான் உழைக்கிறேன்.
ம்
நான் இப்போ இதுவே நான் டிஎம்கேலேயே இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் நிறையா பேரோட அரசியல் தலைவர்களுடைய இப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய மகன் நீண்ட காலத்து அரசியலில் தான் இருக்கிறாரு, ஆனால் எந்த பதவியிலையும் கிடையாது. ஏவாவேலுடைய மகனும் எந்த பதவியிலும் கிடையாது. ஸோ ஆனாலும் அவங்க இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிங்கிற அதிகாரத்தை வச்சுக்கிட்டும் அவங்க தொழிலை பார்த்துக்கிட்டும் அரசியல் ரீதியான அதிகாரத்தோடையும் இருக்கிற மாதிரி என்னாலையும் நாளைக்கு அங்கே திருச்சி சிவா மகன் ஆளுங்கட்சியில் அஞ்சு வருஷம் காலர் தூக்கி விட்டு போயிருக்க முடியுமே. பட் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து நான் உங்களுக்காக நானும் இருக்கிறேன், நானும் வளரணும். என்னோடது என்னென்னா, நான் அங்கே நாளைக்கு எவ்வளோ அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் இவருடைய மகனுங்கிறதுனால தான் இவருக்கு அடையாளங்கிற பேர் இருக்கும். எனக்கு அது வேணாங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து இண்டிவிஜுவாலிட்டியாக இப்போ BJP யில் நான் வளர்றதோ இப்போ இவ்வளோ தூரம் தெரிகிறதோ அது வந்து என்னுடைய தந்தையார்னாலன்னு யாரும் சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த ஒரு பார்வைக்காக தான் நம்ம வெளியில் வந்தோங்கிறப்ப நான் இங்கே உங்களுக்காக வேலை செய்கிறேன். உங்கள் ஆளுங்களே நாளைக்கு என்னை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க, உங்கள் ஆளுங்களே என்னை ட்ரிகர் பண்ணுறாங்க, உங்கள் ஆளுங்களே என்னை நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கங்கிறப்ப
ஆனா அவங்க என்னன்னா, நீங்க தான் வந்து பாஜக கட்சி அது இயங்குற முறையே வேற. நீங்க தான் வந்து வெளி கட்சியிலேருந்து உள்ள வந்து பாஜக கட்சிக்கே ஒரு விதமான ஒரு சங்கடத்தை உருவாக்கிட்டாரு. இவர் வந்து வெளியில போனது அப்பாடா சந்தோஷம் அப்படின்னு பல வலதுசாரி ஆதரவாளர்கள் வெளிப்படையாவே ஊடகங்கள்ல பேசினதை நாம பார்த்தோம்.
சார், வலதுசாரி ஆதரவாளர்களுக்கு கருத்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது.
இல்ல, அவங்க பாஜகவோட அனுதாபிகளா பல ஆண்டு காலமா இருக்கிறவங்க தான்.
நாளைக்கு அனுதாபி அனுதாபிகள் கருத்துக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. கட்சியில் இருக்கிறவங்க யாராவது அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள், அப்படிலாம் கிடையாது. இன்னமும் டெய்லி ஐம்பது மெசேஜ் ஆச்சு குறைஞ்சது வருது டெய்லி. இன்னமும் நான் வந்து கிட்டத்தட்ட கட்சியை விட்டு நான் நவம்பரில் வந்து நான் வெளியில் வந்தேன்னா இப்போ ஒரு ஃபோர் ம ஃபோர் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு.
ஒரு மூணு மாசம் ஆச்சு.
இது வரைக்குமே டெய்லி ஒரு ஐம்பது பேர் ஆச்சு. நாங்கள் திரும்பி வெளில உங்களை வரவேற்கிறோம், நீங்கள் வந்தால் தான் முடியும், நீங்கள் வாங்க, நீங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணுறோம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்துக்கிட்டு இருக்கு.
திரும்ப உங்களை கிட்னி எடுக்க கூப்பிடுற மாதிரி இருக்கு.
சரி, அப்படிலாம் கிடையாது. ஒன்று எடுத்துட்டாங்க இன்னொன்று எடுக்க சரி சரி அப்படிலாம் இல்லை.
ஒன்னு எடுத்துட்டாங்க, இன்னொன்னு எடுக்கிறது கூப்பிடுற மாதிரி இருக்கே.
ஒரு பிரியத்தின் அடிப்படையில் கீழ் மட்டத்தில் எவ்வளோ தூரம் நம்ம மேலே ஒரு பாசமாக இருக்காங்கங்கிறதுக்கு சொல்கிறேன். அது மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாருமே கட்சிக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் இப்போ எதேர்ச்சியாக நம்ம விமான நிலையத்தில் சந்திக்கிறோம், எங்கேயோ ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோங்கிறப்பெல்லாம் எல்லாருமே வந்து அப்புறம் வரீங்களா, வாங்க உட்காருங்க, மேடம் தான் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே ஏன் விரு விருப்பத்தோடு அவங்க இன்னுமே நம்மளை ஒரு வெளியாளாக பார்க்கல அப்படிங்கிறது அவங்களுடைய பேச்சுலேருந்து தெரியுது.
ம்
எனக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எனக்கு தெரில சார்.
தமிழிசை ஆகட்டும், பொன்னார் ஆகட்டும், சிபிஆர் யார் இருந்தப்பவும் பாஜகக்குள்ள இவ்வளவு சலசலப்பு வரல, உள்கட்சி நிர்வாகிகள் இவ்வளவு மோதிக்கல.
ஏன்னா கட்சி அந்த அளவுக்கு பெருசாக வளரல.
ஏன்னா Annamalai இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனைகள் வருது, வெளிப்படையா மோதல் வருது, பாலியல் விவகாரம்னு பேசுறாங்க. Annamalai இருக்கும்போது தானே இவ்வளவு பிரச்சனை வருது.
வேறு எதை வச்சு சார் நெகட்டிவாக அலிகேட் பண்ணுவீங்க? பண்ணுறப்ப
சார், நீங்க தானே சார் அந்த அலிகேஷன் அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குனீங்க, அதுதான் பெரிய பூதாகரமாச்சு.
என்ன சார் என்னன்னு விஷயத்த சொல்லுங்கள். அதாவது நான் எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு ஒரு அலிகேஷனுக்கும் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த அலிகேஷன்னு நீங்கள் பெக்யூலராக சொல்லுங்கள், நான் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன்.
இப்போ கேசவ விநாயகர் மேலே நீங்க ஒரு புகார் சொன்னீங்க, இந்த மாதிரி கட்சியை அழிக்கிறாரு, கட்சியை காலி பண்றாருன்னு நீங்க சொன்னீங்க.
என்னன்னு சொன்னேன், அதுக்கும் பாலியலுக்கும் என்ன இருக்குது?
அந்த அதுக்கப்புறம் நீங்களும் டெய்ஸியும் பேசினா அந்த வீடியோ, அதுல வர பேசின வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப மோசமா இருந்ததுன்னு சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுச்சு.
என்ன சொன்னேன்? அவங்க பேச சார் நான் இன்னொன்று சொல்லிட்டேன். நான் அதோடைய ஃபுல்லான விஷயங்கள் நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கும் கொடுத்துருக்கேன், மாநில தலைவருக்கும் கொடுத்துருக்கேன்.
ம்
அதோடைய கான்வர்சேஷனே பார்த்தீங்க அப்படின்னா forty two minutes Total இது.
okay.
அது இல்லாமல் அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்ச வாய்ஸ் மெசேஜஸ் வெளியில் வந்தது ஒரு சிக்ஸ் மினிட்ஸோ செவன் மினிட்ஸோ தானே தவிர நாளைக்கு அது நம்ம பேசுகிறது மட்டும் வந்திருக்கு, அவங்க பேசுனது என்னன்னு இல்லாமல் இருக்குது.
ம் ஓகே. ம்
நாளைக்கு எல்லாரும் ஒரு ஜென்ரல், இப்போ நீங்களும் ஒரு பத்திரிகையாளர், நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், காலையில் ஒரு ஆறரை மணிக்கு யாராவது ஒருத்தவங்க எதுவுமே உங்களை செய்யாமல் சும்மா ஃபோனை போட்டு உங்களை நாளைக்கு இப்படி கூப்பிட்டு திட்டுவாங்களா அப்படிங்கிறது இலவு செய்தி சொல்கிறதுக்கு தான் காலையில் ஒரு சோகமாக பேசுகிற டைமிங்கே தவிர, அப்படியே பேசினாலும் ஒரு காமாக எல்லாரும் ஒரு டார்மெண்ட்டாக பேசுகிற டைமிங். அதில் ஒருத்தர் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க ட்ரிகர் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பேசுவாங்களாங்கிறத பேசிக்காக பார்க்கணும். ஜென்ரலாகவே மேபி அவங்க பேசினா நான் வெளில கொடுக்கலன்னாலுமே நான் அதில் பேசிய ஒரு வார்த்தையை அவங்களையும் அவங்களையும் சொன்னது, நீயும் அப்படி தான் இங்கே போயிட்டு பதவி வாங்கினேன்னு நான் சொன்னேனே தவிர, அது எதனால் அந்த வார்த்தை வந்ததுன்னா அவங்க என்னையும் என் தந்தையாரையும் அரசியலில் இருப்பதனால நீங்கள் இந்த மாதிரியான வேலை அதுக்காக கவுண்டர் நீ என்ன சொன்ன நான் ஒன்றை சொன்னேன், அப்படி தான் நம்மளுடைய வார்த்தைகள் போச்சே தவிர தனிப்பட்ட முறையில் இவங்களையும் அவங்களையும் நான் பேச நான் இன்னொன்று சொல்லிட்டா நான் அப்படி பேசினப்ப கூட அது பெருசாக ஃப்ளேரப் ஆகலை.
ம் ம் ஸோ அது ஒரு கோவத்தில் சொன்னது. ம்
அந்த அம்மா நாளைக்கு அவர் நல்லவருங்கிறதுக்காக ஒரு வார்த்தை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. அதில் தான் அது தேவையில்லாமல் வேறு மாதிரி ஆச்சே தவிர, நான் அதை அப்படி பேசினப்ப கூட அவளை அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போக தான் மாட்டிக்கிட்டாங்க.
இப்போ நீங்க இந்த நிர்வாகிகள்லாம் இப்படி பேசுறது, தனியாக வெளிப்படையாக பேசுறது, ஆடியோ வெளி, இது எல்லாமே தான் இப்போ Annamalai யோட த நீங்க அவ்வளவு நேசிக்கிற Annamalai யோட தலைமைக்கு யாருமே அவர் கண்ட்ரோலே இல்லை. அவர் பாட்டு தனியாக ஒரு பக்கம் இருக்காரு, நிர்வாகிகள்லாம் தாண்டோடி தினமும் இவங்க ஒரு பக்கம் இருக்காங்கன்னு ஒரு இமேஜ் அவருக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல.
என்ன இதில் எப்படி அவரை நீங்கள் இழுக்கிறீங்க? முதல்ல எந்த வகையில் ஒரு மாநில தலைவரை நீங்கள் இதில் வந்து சம்மந்தப்படுத்துறீங்க? அதாவது இது ஒரு தனிப்பட்ட முறையில் நான் BJP க்கு வரத்துக்கு முன்னாடியே டேசி அவர்களை தெரியும் ஒரு மருத்துவருங்கிற முறையில்.
ஓகே,
அந்த அம்மாவும் பாரம்பரியமாக BJP கிடையாது. அந்த அம்மா ம மனிதநேய மக்கள் கட்சியாக ஏதோ நம்ம ஒரு கமலஹாசன் கட்சி, என்னங்க அது பேரே சொல்கிற அளவுக்கு யோசனையாக இருக்குது.
மக்கள் நீதி மய்யம் சொல்றீங்களா?
மக்கள் நீதி மய்யம் கட்சியில் அவங்க இருந்தாங்களே தவிர அதுக்கு முன்னாடியே ஒரு மருத்துவராக தனிப்பட்ட முறையில் அறிமுகமாக இல்லை. வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க ஒரு பழகக்கூடிய நபர் அப்படிங்கிறப்ப இது எங்களுடைய தனிப்பட்ட முறையான ஒரு கான்வர்சேஷனில் அவங்க என்னை அரசியல் ரீதியாக
இல்லை சார், நீங்கள் இதில் கட்சி பதவி வாங்கினதை பற்றி பேசுறீங்க, இதெல்லாம் பேசும்போது கட்சி விவகாரம் தானே அது, நீ அந்த இதெல்லாம் பேசுறீங்கல்ல.
சார் அவங்க என்னன்னா நீங்கள் இப்போ என்னை கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான பதில் தானே வரும்.
ம்
இப்போ எதை சார்ந்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்களோ அதை பற்றி தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ம்
அது மாதிரி அவங்க என் மேல் வைக்கக்கூடிய அலிகேஷன் என்ன நாளைக்கு வெளியில் பேசுனதும் சரி, எனக்கு அவங்க அதை கேட்குறப்ப ஆமாம் நான் அப்படி தான் சொன்னேன் இதுதானே நீ அப்படின்னு அவங்க எனக்கே சொல்கிறப்ப அதுக்கு நான் அதுக்கேற்ற மாதிரி தானே பதில் கொடுத்தாகணும்.
ஓகே.
என்ன என்ன வகையில் நீங்கள் பேசுகிறீங்களோ அப்படி தான் நாளைக்கு உங்களையும் பேச முடியுங்கிறது தானே தவிர இதில் எந்த வகையில் நீங்கள் வந்து மாநில தலைவரை இதில் இன்வால்வ் பண்ணுறீங்கிறது எனக்கு புரியல
ம் இல்லை, இதில் என்னன்னா ஆரம்பத்தில் கேடி ராகவன் விவகாரத்தில் தொடங்கி இப்போ Maridass அமர் பிரசாத் ரெட்டி இஷ்யூ வரைக்கும் தொடர்ச்சியாக பாஜக நிர்வாகிகள் எல்லாமே ஒரு இதை சர்ச்சையில் மாட்டி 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 செய்தியாளர் சந்திப்புல Annamalai அவ்வளோ கோபப்படுறதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள். நீங்க அவர் டெய்சி, Gayathriraguram, அமர் இந்த அமர் பிரசாத் ரெட்டி இந்த விஷயங்களை பத்தி கேட்கும் போது தான் அவ்வளோ கோவப்படுறாரு, அவ்வளோ ட்ரிகர் ஆகுறாரு.
சார். நான் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ட்ரிகர் பண்ணுறீங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை பற்றி சார் வாய்ப்பே கிடையாது.
இல்லை, கேள்வி கேட்டாலே அவர் ட்ரிகர் ஆகுறாரு.
நீங்கள் நான் ரொம்ப குறிப்பிட்ட அந்த பத்திரிகை நான் இந்த அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன். கேடி ராகவன் விஷயத்துக்கு நான் நிறையா ஏற்கனவே விளக்கங்கள் கொடுத்துட்டேன்.
ஓகே
குழு போட்டோம், பாதிக்கப்பட்ட பெண்ணுன்னு யாரும் வரல, அவர் மேலே தவறு இல்லைன்னு சொல்லிட்டு தான் உள்ளே வருவேன்னு வெளில போயிருக்காரு. நாங்கள் திரும்பி ஒரு சூழ்நிலையில் அமைதியானதுக்கப்புறம் அவர் திரும்பி சேர்த்துக்கல மற்ற கட்சிகள் மாதிரி, அதுவும் அவரோட விஷயம்.
ஓகே.
அமர் பிரசாத்துக்கும் கே கேடி ரா ஒரு Maridass ஓடைய பிரச்சனையிலையும் அவங்க ரொம்ப தெளிவாக Maridass அவர்களோட வீடியோவில் ஆரம்பிக்கிறப்பே சொல்கிறாரு, கட்சிக்கு அப்பாற்பட்டும் தலைமையை நான் குற்றம் சாட்டணும் அவங்கள இருக்கணும் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட முறையான தாக்குதலுக்கு நான் அவருக்கு பதிலடி கொடுக்குறேனே தவிர இதுக்கும் கட்சிக்கும் தலைமைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறார்.
ம்
ஸோ இது ரெண்டு பேருக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட முறையான மோதல்
ஆனால் Maridass எவ்வளோ பெரிய தீவிர பாஜக ஆதரவாளர்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
உண்மைதான் சார்.
பல ஆண்டு காலமாக பிரதமர் மோடியை எப்படி நேசிக்கிறாரு, பாஜகவை வெளியிலேருந்து எவ்வளோ ஆதரிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும்.
நான் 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 உண்மையிலேயே அவரை நான் ரொம்ப மதிக்கக்கூடிய நபர். அவர் மேலே எனக்கு ஒரு ரொம்ப பிரியம் உண்டு, மரியாதை உண்டு. எதனாலனா நான் அவருடைய பேட்டிகளை நான் திமுகவில் பயணிக்கிற காலத்துலேருந்தே பார்த்துருக்கிறேன். நீங்கள் அவரெல்லாம் தி BJP யை சப்போர்ட் பண்ணி மோடி அவர்களை சார்ந்து வீடியோ போட்ட சமயத்துலலாம் நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளார நான் BJP ன்னு சொல்லவே முடியாது, பயப்படுவாங்க.
இல்லை சொல்ல மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையிலே மோடி அவர்களுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் டேர்ம் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமேல கூட செகண்ட் டேர்ம் அஞ்சு வருஷம் வந்துட்டாங்க, அப்பா திரும்பி அஞ்சு வருஷம் இவங்க தாண்டாங்கிறதுனால கூட ஒரு சில பேரோட மனம் வந்து BJP னா எதிர்ப்பு வேணாங்கிற அளவுக்கு வந்துச்சு. மொதல் அஞ்சு வருஷம்லாம் பயங்கரமாக பார்த்துடலாம்டா எவ்வளோ நாள் இருக்கிறீங்க அப்படி, அது எலெக்ஷன் நெருங்குற சமயத்துலாம் உச்சக்கட்டத்தில் இருந்தப்பையும் அவர் கொள்கை பிடிப்போட பேசினவர். அந்த வகையில் நான் அவர் மேலே மரியாதை வச்சுருக்கிறேன். அவர் மேலே கட்சியில் யாருக்கும் எந்த அதிருப்தியும் கிடையாது, அவருக்கும் கட்சி மேலே எந்த அதிருப்தியும் கிடையாதே தவிர சார் அவர் பேசின வார்த்தை அவர் ஹேர்ட் பண்ணிருச்சு.
அப்புறம் இவர் மேலே அதிருப்தின்னு சொல் அமரபிரசாத் ரெட்டி மேலே அதிருப்தியா?
நீங்கள் அதை ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க, அதுக்கு பதில் கொடுத்துருக்கலாம். நீங்கள் அப்படி தனிப்பட்ட முறையில் என்னை தாக்குறீங்கிறதுக்காக அவர் நீங்கள் என்னக்கிட்ட தனிப்பட்ட
இல்லை சார், அந்த ஒரு பதிலுக்காகவே அவர் ஹர்ட் ஆக மாட்டார்ல. அப்போ அதுக்கு முன்னாடி வேற ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் இல்லை?
இல்லை அதையும் தான் அவர் காட்டுறாரு.
ம் ம்
வாட்ஸ்அப் சேட் முதல் கொண்டு தான் காட்டுறாரு. தனிப்பட்ட முறையில் என்கிட்ட அவர் எப்படி பேசுகிறாரு, வெளியில் போய் இப்படி பேசுகிறாரு, இது என்ன பழக்கம் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட முறையான ஒரு பிரச்சனையாக தான் அதை பார்க்கணுமே தவிர அதையும் மாநில தலைவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு புரியல.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.